வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் ஒரு வலைதள பதிவு, எனக்கு பிடித்த வடுகப்பட்டி கண்டெடுத்த வைரமாம் வைரமுத்து அவர்களின் கவிதை உலகம் உன்னை பார்த்து என்ன சொல்லி, அதில் படிக்க படிக்க திகட்டாத சில வரிகள். இதை பலரும் படித்திருக்கலாம், கேட்டிருக்கலாம், பலர் படிக்காமலும் இருக்கலாம், கேட்காமலும் இருக்கலாம். படிக்காதோர் பயனுறும் வகையிலும் கேட்காதவர் கேட்பதற்காகவும், ஆல்ரெடி இதை படித்தவங்க கேட்டவங்க திரும்ப அசை போட்டுக் கொள்வதற்காகவும் இந்த பதிவு என்ன சொல்லி அதை பதிவு ஆரம்பிச்சுது. ஆனால் நான் என்ன சொல்ல வரேன் என்ன, இந்த பதிவோட கடைசியில் அந்த என்னோடய கருத்து சொல்கிறேன். சரி, இப்போ நம்ம வைரமுத்துவின் வைர வரிகளுக்கு போகலாம். உலகம் உன்னை பார்த்துங்கிற தலைப்பில், உன்னை பார்த்து உலகம் உரைக்கும் தன்னம்பிக்கையை தளர விடாதே. இரட்டை பேச்சு பேசும் உலகம் மிரட்டும் தம்பி மிரண்டு விடாதே. ஒவ்வொரு வாயிலும் ஒற்றை நாக்கு, உலகின் வாயில் இரட்டை நாக்கு. எனக்கு நேர்ந்த இழிமொழியெல்லாம் உனக்கு சொல்கிறேன் உள்ளத்தில் எழுது. இன்னிசை தமிழை எளிமை செய்தேன், இலக்கியம் இல்லை லேகியம் என்றது. திரைப்பாட்டுக்குள் செந்தமிழ் செய்தேன், பரிமேலழகரை வரச்சொல் என்றது. குறுந்தொகை கம்பன் கொட்டி முழக்கினேன், குண்டு சட்டியில் குதிரை என்றது. எலியட் நெருடா என்றெல்லாம் சொன்னேன், திறமையெல்லாம் திருடியது என்றது. எளிய தோற்றமே இயல்பென இருந்தேன், வடுகப்பட்டி வழியுது என்றது. அழகாய் நானும் ஆடைகள் கொண்டேன், கழுதைக்கு எதற்கு கண்மை என்றது. மேடையில் கால்மேல் கால் போட்டு அமர்ந்தேன், படித்த திமிர்தான் பணிவில்லை என்றது. மூத்தோர் வந்ததும் முதலில் எழுந்தேன், கவிஞன் அல்ல காக்கா என்றது. உயர்ந்தோர் பெருமை உவந்து புகழ்ந்தேன், காதில் பூ வைக்கிறான் கவனம் என்றது. விரல் நகத்தளவு விமர்சனம் செய்தேன், அறிவால் எடுக்கிறான் ஆபத்து என்றது. மற்றவர் சூழ்ச்சியால் மண்ணில் வீழ்ந்தேன், புத்தி கொழுத்தவன் புதைந்தான் என்றது. மூச்சை பிடித்து முட்டி முழைந்தேன், தந்திரக்காரன் தள்ளி நில் என்றது. பகையை கண்டு பையே நகர்ந்தேன், பயந்துட்டான் பாவம் என்றது. மோதி மிதந்து முகத்தில் உமிழ்ந்தேன், விளங்கிவிட்டதா மிருகம் என்றது. பணத்தில் பொருளில் பற்றற்று இருந்தேன், வறுமையின் விந்துவில் பிறந்தவன் என்றது. என்னை தேய்த்து மண்டபம் கட்டினேன், புலவன் இல்லை புஷ்வா என்றது. சொந்த ஊரில் துளிநிலம் இல்லை, இவனா மண்ணின் மைந்தன் என்றது. தென்னை மரங்கள் தேடி வாங்கினேன், பண்ணையார் ஆனான் பாமரன் என்றது. கயவர் கேட்டார் காசு மறுத்தேன், கறக்க முடியுமா கஞ்சன் என்றது. உண்மை இருந்தால் ஒரு பொருள் கொடுத்தேன், உதறி திரியும் ஊதாரி என்றது. மங்கையரிடம் மௌனம் காத்தேன், கவிஞன் என்ற கர்வம் என்றது. பெண்கள் சிலருடன் பேசத் தொடங்கினேன், கண்களை கவனி காமம் என்றது. திசைகள் தோறும் தேதி கொடுத்தேன், ஐயோ புகழுக்கு அலைகிறான் என்றது. நேரக்குறைவு நிறுத்தி கொண்டேன், கணக்கு பார்க்கிறான் கவிஞன் என்றது. அப்படி இருந்தால் அதுவும் தப்பு, இப்படி இருந்தால் இதுவும் தப்பு. கத்தும் நாய்க்கு காரணம் வேண்டாம், தன்னிழலை பார்த்து தானே குரைக்கும். உலகின் வாயை தைத்திடு அல்லது இரண்டு செவிகளை இருக்க மூடிடு. உலகின் வாயை தைப்பது கடினம், உந்தன் செவிகளை மூடுதல் சுலபம் ன்னு சொல்லி இந்த கவிதை முடிஞ்சிருந்தது. இது பலருக்கும் நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக சொல்லப்பட்டது போலே இருக்கும். ஆல்மோஸ்ட் சில வரிகள் எனக்காக சொல்லப்பட்டது போலே உண்டு. நானும் இப்படி தான் பலருக்கு பதிலுரைக்கும் ஒரு சராசரியாக இருந்த நான் இப்போது செவியை மூடிக்கொண்டு சென்று கொண்டிருக்கிறேன். அதே போல் நீங்களும் செவியை மூடிக்கொள்ள ஆரம்பித்தால் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பல ஆர்கியூமெண்ட் வேண்டாம், சண்டைகள் சச்சரவுகள் வேண்டாம், கோபதாபங்கள் வேண்டாம், வெறுப்புணர்ச்சி வேண்டாம். இது எல்லாம் இதை ஆழ ஒரு 2-3 தடவை கேளுங்க. பல வரிகள் உங்களுக்கே புரியும், நம்மளுக்காக சொல்லியிருக்காருன்ட்டு. அதனால் நல்ல வரிகள், வைர வரிகள். வாழ்க வளமுடன்.